ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பார்த்து வியந்த ஜாதகங்கள் என்ற தலைப்பில் இன்று ஒரு ஆண் நபருடைய ஜாதகத்தை பற்றி விவரங்களை சொல்லி அதற்குண்டான விளக்கங்களையும் கொடுக்கவிருக்கிறேன். தற்போதெல்லாம் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் எடுத்துக்கொண்டோமானால் குழந்தை பாக்கியம் பெறுவது என்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் 4 குழந்தைகள், 5 குழந்தைகள், குறைந்தது 3 குழந்தைகளாவது பெற்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். தற்காலத்தில் பார்த்தீர்களானால் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்து 22-23 வருடங்கள் ஆகிறது. அவ்வாறு ஆனாலும் கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக, குறைந்தது ஒரு 5 ஆண்டுகளாக தற்போது இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர், ஒரு 30 வயதிலிருந்து 40 வயதிற்குள் இருப்பவர்கள், திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இளைய சமுதாயத்தினர் குழந்தை பெறுவதில் சிக்கலை அனுபவிக்கின்றனர். அதற்கு காரணங்கள் பலவாறு இருக்கலாம். அவர்களுடைய தொழில் சம்பந்தமான, வேலை சம்பந்தமான வேலை பளு காரணமாக இருக்கலாம். ஸ்ட்ரெஸ் என்று கூறுகிறார்கள், டிப்ரெஷன் என்று சொல்கிறார்கள். உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடுகிறது, தூக்கம் குறைந்து விட்டது, பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது. கணவன் மனைவி இருவரும் அதிகமாக பேசிக்கொள்வதில்லை, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில்லை. அதே வேளையில் தன்னுடைய உடல்நலனை பற்றியும் கவலைப்படுவதில்லை. எந்த உணவு கிடைக்கிறதோ அனைத்தையும் சாப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் உடல் நலனிலும் அக்கறை செலுத்துவதில்லை. முக்கியமான காரணம் என்று பார்த்தோமானால் காலையில் விரைவில் எழுந்திருப்பதில்லை தற்போது இருக்கின்ற இளைய சமுதாயத்தினர். அதை தவிர பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. 1 2 என்று சொல்ல ஒரு 10 காரணங்கள் சொல்லலாம். அந்த வகையில் நாம் இன்று பேசப்பட போகின்ற இந்த ஜாதகத்தை பற்றிய விவரம் இது சம்பந்தப்பட்டது தான், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது தான். ஒரு 2 வருடத்திற்கு முன்பு நான் இந்த ஜாதகத்தை பார்த்தேன். இந்த ஜாதகம் ஒரு ஆண் நபருடைய ஜாதகம். கணவன் மனைவி இருவரும் என்னுடன் ஜாதகம் பார்க்க வந்திருந்தனர். முக்கியமாக இது ஆண் நபருடைய ஜாதகம். அந்த கணவன் மனைவியில் இது ஆண் நபருடைய ஜாதகம். இதுபோல் நாங்கள் திருமணம் செய்து தற்போது அந்த ஆண் நபருக்கு 45 வயதாகிறது. 2 வருடத்திற்கு முன்பு 43 வயது. அப்பொழுது அவர்கள் சொன்னது என்னவென்றால், நாங்கள் திருமணம் செய்து 12 வருடங்கள் ஆகிறது, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த ஆண் நபருடைய மனைவி என்ன சொன்னார் என்றால், ஒரு 2 அல்லது 3 தடவை குழந்தை உருவாகி அவருக்கு குழந்தை கருவுற்று கலைந்து விட்டது, அபார்ஷன் என்று சொல்வார்கள். 2 மாதங்களிலோ 50 நாட்களிலோ 70 நாட்களிலோ 80 நாள் 3 மாதத்திற்குள் கரு கலைந்து விட்டது, 3 முறை கலைந்து விட்டது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு குழந்தை பாக்கியம் 12 வருடங்களாக கிட்டவில்லை அவர்களுக்கு. இதுதான் இந்த ஆண் நபருடைய தம்பதியர். இது ஆண் நபருடைய ஜாதகம். ஏன் பெண் நபருடைய ஜாதகத்தை நான் குறிப்பிடவில்லை என்றால், பெண் ஜாதகத்தில் குறைபாடு இல்லை, ஆண் ஜாதகத்தில் தான் குறைபாடு இருக்கிறது. அதை நான் விளக்கமாக தங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறு 2 வருடத்திற்கு முன்பு இந்த தம்பதிகள் வந்து என்னுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் நான் 2 பேருடைய ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து அவர்களுக்கு ஏற்றாற்போல சில ஜோதிட விளக்கங்களும் சில பரிகாரங்களும் அவர்களுக்கு கூறி அவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவு சொன்னேன். தற்போது 2 வருடம் ஆகிறது அவர்கள் வந்து சென்று. சரியாக ஒரு வருடத்திற்குள் ஒரு 8-9 மாதங்கள் முடிந்து ஒரு வருடத்தை தொடுவதற்குள் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிட்டிவிட்டது. தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றிருக்கிறார்கள், பெறப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த ஜாதகரின் நிலை. பெண் ஜாதகத்தை பொறுத்தவரையில் குறைபாடு இல்லை, அதனால் அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது அந்த தம்பதியருள் இருக்கின்ற ஒரு ஆண் நபருடைய ஜாதகம். தற்போது ஜாதகத்தை பார்ப்போம், பாருங்கள்.
இந்த ஜாதகம் ஒரு ஆண் நபருடைய ஜாதகம். தோராயமாக வயது 45 வயதாகிறது. அவர் ஜனன நட்சத்திரம் எடுத்துக்கொண்டோமானால் பூராட நட்சத்திரம், ராசி தனுசு ராசி, லக்னம் மீன லக்னம். அவருடைய தற்போதைய வயது 45. அவர் பிறக்கும் தருவாயில் சுக்கிரதசை இருப்பு 19 வருடம் 1 மாதம் 15 நாட்கள். அதன் பிறகு சூரிய தசை ஒரு 6 வருடம், சந்திர தசை 10 வருடம், செவ்வாய் தசை ஒரு 7 வருடம். 42 வயது. 42 வயது முதல் ராகு தசை 18 வருடம், 60 வயது வரை. தற்போது அவருக்கு நடப்பது 45 வயது. தற்போது ராகு தசையில் குரு புக்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிட்டியது ராகு தசை சுயபுக்தியில் தான் அந்த குழந்தை பாக்கியம் கிட்டியது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய நிலை. சரி, இந்த ஜாதகத்தில் சொல்லவிருக்கின்ற விஷயங்கள் என்னவிருக்கிறது என்று பார்த்தோமானால் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. ஜோதிட குறிப்புகளில் ஒரு 4-5 விஷயங்கள், 4-5 சூட்சமங்கள் அடங்கியிருக்கிறது. அதை தங்களுக்கு விளக்கி கூறுகிறேன். இந்த ஜாதகரானது பிறந்த நேரத்தை வைத்து பார்க்கும்போது மீன லக்னம் வருகிறார். லக்னாதிபதி குரு, ராசி தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி வருகிறார். ராசியாதிபதி குரு, லக்னாதிபதி குரு, ராசியாதிபதி குரு. அந்த குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். குரு பகவான் புத்திர காரகன், புத்திரஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அங்கிருந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக லக்னத்தின் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அதே நேரத்தில் குரு பகவானின் 9ஆம் பார்வை முக்கியமாக லக்னத்துக்கு பதிந்திருப்பது மிகப்பெரிய விசேஷம் இந்த ஜாதகத்திற்கு. இந்த ஜாதகர் ஒரு வெற்றியாளராக இருக்கிறார். தற்போது பொருளாதார ரீதியில், தொழில் ரீதியில் அவருடைய நிலை, ஒரு பொது ஜன அந்தஸ்து போன்ற வகையில் ஒரு நல்ல மதிப்பு மிக்க ஒரு நல்ல ஒரு நிலையில் இந்த ஜாதகர் இருக்கிறார். அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லை. அவருக்கு அந்த புத்திர சோகம் என்பது மட்டும் தாக்கி இருக்கிறது. தற்போது 43 வயதில் என்னிடம் பார்க்க வந்தவருக்கு தற்போது அவர் கையில் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தற்போது கூறுகிறேன். லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். அதே 5ஆம் வீட்டில் 4, 7 என்று சொல்லக்கூடிய புதன் 5ஆம் வீட்டில் குரு பகவானுடன் இணைகிறார்.
சுக்கிரன் 3 8 கூடைய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 3 6 கூடைய சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 8 கூடைய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எனவே இதில் நான் சொல்ல வருவது என்னவென்றால், 3 6 8, 3 சுக்கிரன், 6 குடையவன் சூரியன், 8 குடையவன் சுக்கிரன். இந்த 3 6 8 ஆதிபத்தியின் அதிபதிகள் சூரியன் சுக்கிரன் இந்த இடத்தில் குருவுடன் இணைகின்றனர். இது ஒன்றாவது விஷயம். இரண்டாவது விஷயம், காரகோ பாவனாஸ்தி என்ற அடிப்படையில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலேயே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது காரகோ பாவனாஸ்தி என்ற ஒரு தடையை கொடுக்கிறது குரு. இருந்தாலும் அதே ஐந்தாம் வீட்டில் புதனாகப்பட்டவர் சுகஸ்தானாதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் அமர்வது அவ்வளவு விசேஷம் என்று சொல்வதற்கில்லை. பொருளாதார ரீதியில் விசேஷம்தான். ஆனால் புத்திரஸ்தானத்திற்கு அவர் பலம் கிடையாது. ஏனெனில் இது சந்திரனுடைய வீடு. சந்திரன் 10ஆம் வீட்டில் குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். ஐந்தாம் அதிபதி 10ஆம் வீட்டிலும் 10ஆம் அதிபதி ஐந்தாம் வீட்டிலும் அமர்வது மிகப்பெரிய யோகம். அவையெல்லாம் பொருளாதார ரீதியில் வெற்றியும் தொழில் ரீதியான வெற்றியும் தருகிறதே தவிர அந்த ஐந்தாம் இடத்திற்கு உடைய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு உடைய புத்திரஸ்தானத்திற்கு உடைய பலனை கொடுக்க தாமதமாகிவிட்டது. 12 வருடங்கள் தாமதமாகிவிட்டது. தற்போது அவருக்கு அந்த பாக்கியம் கிடைத்து ஒரு வருடம் ஆகிறது. ஒரு வருடத்தில் கிடைத்திருக்கிறது. எனவே அது ஒரு விஷயம். இந்த ஐந்தாம் வீட்டில் என்ன பிரச்சனை என்று கேட்டீர்களானால், குரு பகவான் சுபர், சுக்கிரன் சுபர்தான், புதன் சுபர்தான், சூரியன் மட்டும்தான் அசுபர். ஆறாம் வீட்டு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டில் குருவுடன் இணைகிறார், சுக்கிரனுடன் இணைகிறார், புதனுடன் இணைகிறார். இதில் என்ன விசேஷம் என்றால், சூரியன் அமர்ந்திருக்கின்ற பாகையும் டிகிரிஸ், சுக்கிரன் அமர்ந்திருக்கிற பாகை டிகிரிஸும் ஒரு 5 பாகைக்குள், சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு 5 பாகை, சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ஒரு 5-6 பாகை, புதனுக்கும் சூரியனுக்கும் ஒரு 7 பாகைக்குள் இந்த சூரியன் சுக்கிரன் புதன் அமர்ந்தது தான் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்று சொல்லலாம் புத்திரஸ்தானத்திற்கு. நான் பேசுவது எல்லாமே இந்த ஜாதகத்தில் எந்த குறையும் கிடையாது. அந்த புத்திரஸ்தானம் என்பது இதில் பங்கப்பட்டிருக்கிறது, பழுதுபட்டிருக்கிறது. 12 வருடங்களுக்கு பிறகு அது சரியாகி இருக்கிறது. அதுதான் இந்த ஜாதகத்தில் ஒரு விசேஷமான பலன். அப்போது இந்த சூரியன் சுக்கிரன் புதனுடைய இணைவானது இந்த குரு பகவானின் பலத்தை குறைத்து விட்டது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் பலத்தை சூரியன் சுக்கிரன் புதனுடைய இணைவானது பலகீனப்படுத்தி விட்டது, பங்கப்படுத்தி விட்டது, தாமதப்படுத்தி விட்டது என்று சொல்லலாம். தற்போது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது, சந்தோஷம்தான். இருந்தாலும் 12 வருடங்கள் கழித்து கிடைத்திருக்கிறது. எனவே இந்த ஜாதகத்திற்கு இந்த ஒரு சூரியன் சுக்கிரன் புதனுடைய இணைவு தான் இந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு பங்கமானதற்கு காரணம். மூன்றாவது காரணம், 2 9 கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டில் சந்திரன் பார்வை. சந்திரன் 10ஆம் வீட்டிலிருந்து செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய் 7ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். சந்திரமங்கல யோகம். அதுவும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது தான். 2 குடையவன் 9 குடையவன் நான்கில். அந்த செவ்வாய் 9 குடையவன் செவ்வாய் நான்காம் வீட்டில் அமைந்ததால் தான் 12 வருடங்கள் கழித்தாவது அவருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டியது. பாக்கியஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்தது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திரன் செவ்வாயை பார்த்தது ஒரு நல்ல விஷயம். 12 வருடங்கள் தாமதமானால் கூட, 12-13 வருடங்கள் தாமதமானால் கூட அவருக்கு தற்போது ஒரு ஆண் குழந்தை கிடைத்திருக்கிறது. அது ஒரு சந்தோஷமான விஷயம். மற்றபடி இந்த ஜாதகத்தில் தற்போது நடந்திருக்க கொண்டிருப்பது ராகு தசை. 6ஆம் வீட்டில் ராகு, சனி சேர்க்கை. இந்த லக்னத்திற்கு 11 12ஆம் அதிபதி சனி, ராசிக்கு 2 3ஆம் அதிபதி சனி 6ஆம் வீட்டில் சனியும் அத்துடன் ராகுவும் அமர்ந்து அந்த ராகு தசை சம்பவிப்பது மிகப்பெரிய யோகம், ராஜயோக ஜாதகம். இந்த ஜாதகம் எடுத்துக்கொண்டோமானால் ராஜயோக ஜாதகம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையும், மிகப்பெரிய ஒரு சொத்து சுக சேர்க்கை நிலையும், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தும், பொது வாழ்வில், பொது வாழ்க்கையில், பொதுஜன வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்தில் இருப்பதுமாக இந்த ஜாதகர் இருக்கிறார். எனவே மற்ற விஷயங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை. இந்த ஜாதகத்தில் அவர் மிகவும் சௌக்கியமாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார் மற்ற விஷயத்தில்.
தற்பொழுது இந்த குழந்தை பெற்ற பிறகு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார். எனவே கடந்த ஒரு 2 வருடத்திற்கு முன் நான் பார்த்து இந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கென்று ஒரு தீர்வு சொல்லி அவருடைய மனைவி ஜாதகத்தையும் பார்த்து அலசி ஆராய்ந்து 100% இவருடைய மனைவியுடைய ஜாதகத்தில் குறை இல்லை. இந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து இவருக்கு ஒரு 2 விதமான பரிகாரங்கள் சொல்லி அதை அவர் நடைமுறைப்படுத்தி ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும், 6 முதல் 7-8 மாதங்களுக்குள் இந்த குழந்தை பாக்கியம் பெறப்பட்டு தற்போது அவர் கையில் ஒரு ஆண் குழந்தை தவழுகிறது. 3 மாதங்களாகிறது அந்த ஆண் குழந்தைக்கு வயது. நான் பார்த்து வியந்த ஒரு பல ஜாதகங்களில் இந்த ஜாதகம் ஒரு முக்கியமான அம்சத்தை பெற்றிருக்கிறது. வாழ்க்கையில் நாம் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பண வசதி, பொருள் வசதி, சொத்து சுகம் இருந்தாலும் மழலை செல்வம் என்ற ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வாழ்வதில் பயனில்லை என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்தான். அப்பேற்பட்ட மழலை செல்வம் இல்லாமல் இருந்து நம்மிடம் வந்து அதை அலசி ஆராய்ந்து பார்த்து தற்போது சந்தோஷமாக இருக்கிறார்கள். கையில் ஒரு 3 மாத ஆண் குழந்தை. எனவே தான் இந்த ஜாதகத்தை இந்த பதிவில் நான் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயனடையுங்கள். மீண்டும் வேறொரு முக்கியமான ஜாதகத்துடன், நான் பார்த்து வியந்த ஜாதகத்துடன் தங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.